சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 62ஆம் சங்கீதம் 8வது வசனம். அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள், தேவன் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். ஆமேன். கர்த்தர் இன்றைக்கு நம்மகிட்ட சொல்கிற ஒரு ஆலோசனை, அவர் சமூகத்தில் உங்களுடைய இருதயத்தை ஊற்றி விடும்படியாக ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமேன். அப்போ ஊற்றி விடுகிறது அப்படின்னு சொல்லும்போது, இப்போ ஒரு பாட்டிலில் வந்து தண்ணி நீங்கள் வச்சுருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பாட்டிலில் இருக்க வாட்டரை வந்துட்டு கீழே ஊற்றணும் அப்படின்னா எவ்வளோ ஸ்பீடாக அது வந்து கீழே ஊற்றிடுவீங்க. அதே பாட்டிலில் இருக்க தண்ணீரை நீங்கள் எம்டி பண்ணணும்னா ஊற்றுனா சீக்கிரம் ஊற்றுவீங்களா? அப்படி இல்லாட்டினா சொட்டு சொட்டாக வடிய விட்டால் சீக்கிரம் அது எம்டி ஆகுமான்னு பார்த்தா, அதை எடுத்து மடமடன்னு நீங்கள் வந்து என்ன செய்றீங்க, சிங்கில் ஊற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கட கட கடன்னு எம்டி ஆகிடும் அந்த பாட்டில். இமீடியட்டாக ஒரு சில நொடிகளுக்குள்ளாக அந்த பாட்டில் என்ன செய்கிறோம், எம்டி ஆகிடும். ஆனால் அதே பாட்டிலை நீங்கள் எம்டி பண்ணுறதுக்கு சொட்டு சொட்டாக வடிய விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பயங்கரமாக டைம் எடுக்கும். அதே மாதிரி தான் ஆண்டவர் சொல்லுகிறார், அவருடைய சமூகத்தில் வந்து நம்முடைய இருதயத்தை அப்படியே ஓப்பன் பண்ணி அப்படியே ஊற்ற வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் ஊற்ற சொல்லுகிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அப்போ தான் உங்களுக்கு இருக்க பாரம் வந்து சீக்கிரமாக எம்டி ஆகி உங்கள் இருதயம் வந்து எம்டி ஆகி ஃப்ரீயாக மாறும். ஆண்டவருடைய பிரசன்னத்தை அப்போ தான் உங்களால் என்ன செய்ய முடியும், உணர முடியும். அவர் சமூகத்தில் இருக்க அவருடைய பிரசன்னத்தை நாம் உணர வேண்டுமானால் நம்முடைய இருதயம் ஒரு பாரத்தை சுமந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா என்ன செய்ய முடியாது, அந்த பிரசன்னத்தை உணர முடியாது. ஆனால் அவர் சமூகத்துக்கு வந்து நீங்கள் அந்த பாரத்தை ஒரு தண்ணீரை எப்படி நம்ம எம்டி பண்ணுறதுக்காக கடகடன்னு ஊற்றுறோமோ, அதே போல் உங்களுடைய இருதயத்தை நீங்கள் அவர்கிட்ட ஊற்றிருங்கன்னு சொல்கிறாரு. உங்கள் இருதயத்தில் என்ன பாரமாக இருந்தாலும் சரி, என்ன கவலை, என்ன துக்கம், என்ன பெரிய பிரச்சனை, போராட்டம் எதுவாக இருந்தாலும் ஆண்டவருடைய சமூகத்துக்கு நீங்கள் வந்து அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை அப்படியே ஊற்றி விட்டு உங்கள் இருதயத்தை நீங்கள் எம்டி பண்ணும்போது உங்கள் இருதயம் ஃப்ரீயாக மாறுது, விடுதலையாய் மாறுகிறது. அப்பொழுது அவர் சமூகத்தில் இருக்கிற அவருடைய பிரசன்னத்தை நீங்கள் என்ன செய்ய முடியும்னு பார்த்தீங்கன்னா நன்றாக உணர முடியும். ஏன் நம்மளுக்கு சர்ச்சுக்கு போனால் கூட நம்மளால் ஏன் சம்டைம்ஸ் தேவ பிரசன்னத்தை உணர முடியறதில்ல அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சர்ச்சில் தேவ பிரசன்னம் இருக்கும். ஏன்னா அது அவருடைய சமூகம், அது தேவ பிரசன்னம் நிறைந்த ஒரு இடம். ஆனாலும் கூட நம்மளால் ஏன் அங்கே போனாலும் சம்டைம்ஸ் உணர முடியலன்னா, நம்ம அந்த சுமந்து போயிருக்கிற துக்கத்தையும் அந்த பாரத்தையும் நினச்சி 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 இருதயத்தை என்ன செஞ்சிட்ருக்கிறோம், வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கும்போது அவர் சமூகத்தில் இருக்கிற அந்த தேவ பிரசன்னத்தை என்ன செய்ய முடியாது, நம்மளால் உணர முடியாது. ஸோ நம்முடைய இருதயத்தில் இருக்கிற பாரமே அவர் சமூகத்தில் இருக்கிற அவருடைய பிரசன்னத்தை உணர்வதற்கு ஒரு பெரிய தடையாக இருக்குது. அதுக்கு அந்த தடையை நீக்கிறதுக்கு தான் ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்லி தருகிறார். அவர் சமூகத்தில் வர்றதே உங்களுடைய இருதயத்தை அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படியே ஒப்பு கொடுத்து உங்க கவலை, கண்ணீர், துக்கம், பாரம், பிரச்சனை, போராட்டம் எல்லாத்தையும் அப்படியே அவர்கிட்ட ஊத்திருங்க. அன்னாளை போல, அன்னாள் பாருங்க, தேவ சமூகத்துக்கு வந்தாங்க. தனக்கு பிள்ளை இல்லையேன்ற ஒரு கஷ்டத்தோட வந்தாங்க. தன்னுடைய இருதயத்தை முழுவதுமாக அது நிமித்தம் அவங்க பட்ட பாடுகளை, வேதனைகளை, அவமானங்களை, நிந்தைகளை எல்லாவற்றையும் சமூகத்துல அப்படியே ஊற்றினாங்க. ஊற்றி முடித்ததுக்கப்புறம் அவங்க துக்கமுகமாக இருக்கலை. கர்த்தர் அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துட்டாரு. அது சந்தோஷத்தை கொடுத்தவர் அவங்க வேண்டுதலை விண்ணப்பங்களையும் கேட்டு சாமுவேலையும் கொடுத்தார். சாமுவேலுக்கு அப்புறம் 5 பிள்ளைகளையும் கொடுத்து அன்னாளை என்ன செய்தார்? உயர்த்தினார். அதே போலதான் கர்த்தருடைய சமூகத்தில் உங்க இருதயத்தை நீங்க ஊற்றும் பொழுது அதற்குரிய பலனையும் நீங்க பார்ப்பீங்க. முதலாவது தேவ பிரசன்னம் உங்களை நிரப்பும், உங்களை சந்தோஷப்படுத்துவார். அடுத்ததாக அதற்குரிய பிரதிபலன், நீங்க ஊற்றுனதுக்குரிய பிரதிபலனையும் உங்க வாழ்க்கையில நீங்க பதிலாக பெற்றுக்கொள்வீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம், கோடி நன்றிகளப்பா. இந்த வார்த்தையின்படியே தகப்பனே, உம்முடைய சமூகத்துல நாங்கள் எங்கள் இருதயத்தை ஊற்றிவிட தேவனாகிய கர்த்தர் கிருபை தருவீராக. எங்கள் பாரங்களெல்லாம் நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லி ஆண்டவரே இயேசப்பா விடுதலையாய் உம்முடைய சமூகத்தில் உம்முடைய பிரசன்னத்தை உணரவும், அதன் பிரதிபலனை நாங்கள் பெற்றுக்கொள்ளவும், அந்த ஊற்றுனதுக்குரிய பலனை நாங்கள் பதிலை நாங்கள் பெற்றுக்கொள்ளவும் தேவனாகிய கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.